பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். காஞ்சிபுரம் பச்சையப்பா சில்க்ஸ்.
அந்த ஆணையை இந்த இடத்துக்கு எப்படி வர வைக்கணும்னு எனக்கு தெரியும்.
அதே மாதிரி நம்ம கோவில் கட்ட ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணாங்க அப்படின்னா, நாங்கள் சின்ன வயசுல எதுவுமே இல்லாமல் அம்மா கிட்ட வந்தோம். அம்மா வந்து எங்களுக்கு நிறைய விஷயங்களை கொடுத்தாங்க. அதுக்காக அம்மாவுக்கு வந்து நாங்கள் சின்னதாக ஏதோ ஒரு எங்களால் முடிஞ்சதை செய்யணும். எனக்கு செலவை பற்றி அந்த அளவுக்கு பெருசாக தெரியாது, இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 crores மேலே இருக்கலாம். என்ன நான் இப்படி கட்டுறீங்க, இது இப்படி இருக்கலாமே அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை எனக்கு கனவுல வரும்போது இப்படி தான் பண்ணணும், சின்னதாக ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா கூட அந்த விஷயத்த வந்து எனக்கு பெருசாக இருக்கணும், ஒரு சின்ன படையல் போட்டால் கூட அதில் நிறைவாக இருக்கணும். அங்காள பரமேஸ்வரின்னா அவருக்கு அவ்வளோ இஷ்டம். மற்ற சுவாமிகள் எல்லா கடவுளும் இருக்காங்க, இருந்தாலும் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அங்காளம்மன்னா. ஒரு அம்மா மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு அவர். அம்மா கிட்ட வந்துட்டு எனக்கு திருமணம் ஆகலம்மா, எனக்கு இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு என்னென்ன தேவையோ நம்ம கோவிலில் என்னென்னா, பௌர்ணமி தினத்துல வந்து அம்பாள் கிட்ட விளக்கேற்றி இந்த சூலத்துக்கிட்ட நின்று சுயம்புவா இருக்கிற அம்பாள் வந்து கீழே தனியா இருப்பாங்க. அவங்க வருஷத்துல ஒரு முறை மட்டும்தான் எல்லா மக்களுக்கும் தரிசனம் கொடுப்பாங்க. அவர் இறக்குற அன்னைக்கு காலையில கூட பேசுறோம், ஈவினிங் 4 மணிக்கு பேசுறோம்.
நம்ம என்ன கேட்டாலும் இங்கே வந்தால் எந்த கஷ்டமாக இருந்தாலும் அம்மா கிட்ட நின்று கும்பிட்டு கேட்டோன்னா கண்டிப்பாக கிடச்சிரும். நிறைய பண விஷயங்கள், பையன் திருமண விஷயங்கள், பிஸ்னஸ் எல்லாத்துக்குமே நான் வந்து கேட்டிருக்கேம்மா. எல்லா வேலையும் நடத்தி கொடுத்துருக்காங்க அம்மா எனக்கு.
வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம daniel balaji அண்ணா கட்டின ரக்துல் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் ஆவடி இங்கே தான் வந்திருக்கோம். இந்த கோவிலுக்காக அவர் மேற்கொண்ட பணிகள்லாம் எப்படி, அதில் அவருக்கு எந்த மாதிரியான மன திருப்தி இருந்தது, அதை தாண்டி அவர் எவ்வளோ சிரமம் அடைஞ்சாரு அப்படிங்கிறதோடு மட்டும் இல்லாமல் இந்த கோவில் இந்த மக்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிறதையும் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த அம்மனுடைய அழகு, இந்த கோவிலுடைய அழகு எல்லாத்தையும் சேர்த்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். இந்த கோவிலுடைய பூசாரி நம்ம கூட இருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம், என்னுடைய பேர் பரணிதரன். நான் ஒரு 5 வருஷமா இந்த கோவிலில் பூஜை பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். அண்ணா ரொம்ப ஒரு சிறந்த மனிதர், எப்படி சொல்றதுன்னே தெரியல. அவரோட மறைவு எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஒரு வருத்தத்தை தான் தருது. இன்னும் கொஞ்ச நாள் கடவுள் அவருக்கு ஒரு ஆயுள் கொடுத்துருந்தா நல்லா இருக்கும்ன்ற ஒரு தாட் மட்டும் எல்லாருக்குமே இருந்துகிட்டே இருக்கு.
daniel balaji அண்ணா அவரால் கட்டப்பட்ட இந்த கோவில், இதுக்கு முன்னாடி இந்த கோவில் வந்து எப்படி இருந்தது, அவர் வந்ததுக்கு அப்புறமா எப்படி மாத்திருக்காரு?
சின்ன சின்ன விஷயங்களையுமே ரொம்ப சிறப்பாக செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது தான் அவரோட எப்பயுமே திங்கிங்கு. கோவில்னு வரும்போது இன்னும் கொஞ்சம் ரொம்ப சிறப்பாக இருக்கணும். சாமிக்குன்னு பண்ணும்போது அந்த பூஜைகளை வந்து எவ்வளோ சிறப்பாக பண்ணலாம், எப்பயுமே டிஸ்கஷன் பண்ணும்போது கூட சரி, ஃபோன் பண்ணாலோ இல்லை நேரில் பார்க்கும்போதோ டிஸ்கஷன் பண்ணும்போதே அந்த பூஜைகளை பற்றியும் அதை எப்படி சிறப்பாக பண்ணலான்றதை பற்றியும் தான் அவரோட திங்கிங் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி நம்ம கோவில் கட்ட ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணாங்க அப்படின்னா, சின்ன சின்ன விஷயங்கள் வந்து இப்படி இருந்தால் நல்லா இருக்குமே, அப்படி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு யாராவது சொல்லும்போது கூட இல்லை இல்லை இது இன்னும் சிறப்பாக இருக்கணும், இது இப்படி இதை விட இப்படி பண்ணலாம் அப்படின்ற ஒரு தாட் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும் அவர்கிட்ட. சித்திரை மாதம், தமிழ் மாதத்தில் வரும்போது சித்திரை மாதம் பஞ்சமி திதி திருவாதிரை நட்சத்திரம் கூடி அந்த நன்னாளில் வந்து அம்பாள் வந்து இங்கே சுயம்புவா வந்து வந்திருக்காங்க. வரும்போது அப்போ நிறைய பேர் பெரியவங்களா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணும்போது அண்ணா இங்கே வந்து பார்த்துருக்காங்க, சுவாமி கும்பிட வந்திருக்காங்க. அப்படி வரும்போது அவங்க ஃபேமிலியே வந்து என்கிட்ட சொன்ன விஷயங்கள் அது என்னென்னா, நாங்கள் சின்ன வயசில் எதுவுமே இல்லாமல் அம்மா கிட்ட வந்தோம். அம்மா வந்து எங்களுக்கு நிறைய விஷயங்களை கொடுத்தாங்க. அதுக்காக அம்மாவுக்கு வந்து நாங்கள் சின்னதாக ஏதோ ஒரு எங்களால் முடிஞ்சதை செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் சின்னதாக இல்லை, ரொம்ப பெருசாகவே செஞ்சுருக்காங்க.
இதுக்காக அவர் செய்யப்பட்ட செலவு அப்படிங்கிறது எவ்வளோ ரூபாவா இருக்கும்?
எனக்கு செலவை பற்றி அந்த அளவுக்கு பெருசாக தெரியாது. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 crores மேலே இருக்கலாம் கோவில் கட்டுமான பணிகளுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து கும்பாபிஷேகம்.
அவர் கனவுல அம்பாள் வந்து தோன்றுறது, கனவுல வராங்க, இல்லை அவருக்கு சாமி வர்றது, அந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் ஏதாவது நடந்திருக்கா? ஏதாவது உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்திருக்காரா?
அவருக்கு இந்த கோவில் அமைப்பு வந்து இப்படிலாம் இருக்கணும் அப்படின்றத பற்றி பேசுவார். பேசும்போது என்னண்ணா இப்படி கட்டுறீங்க, இது இப்படி இருக்கலாமே அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை எனக்கு கனவுல வரும்போது இப்படி தான் பண்ணணும், சுவாமி வந்து எனக்கு இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி பேசுவார்.
கோவிலுக்கு வர்றது, கோவிலுக்கு வந்து இந்த மேலோட்ட பார்வைகள் மட்டும் இல்லாம அம்பாளுக்கு வந்து அலங்காரம் பண்றதோ இல்ல பூஜை பண்ணுறது அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாரா?
நிறைய விஷயங்கள் பேசுவார். அதில் ஒரு சில விஷயங்கள் மட்டும் என்னென்னா, சுவாமிக்கு வந்து எனக்கு இந்த மாதிரி பூஜைகள்லாம் வந்து இவ்வளோ சிறப்பாக இருக்கணும், சின்னதாக ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா கூட அந்த விஷயத்த வந்து எனக்கு பெருசாக இருக்கணும், ஒரு சின்ன படையல் போட்டால் கூட அதில் நிறைவாக இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
daniel பாலாஜி அவருடைய குடும்பம் சார்ந்த நபர்கள், குடும்ப நபர்கள் எல்லாருமே இங்க வருவாங்களா? அவங்களுமே இங்க வந்து பூஜை பண்ணுறது அதுலெல்லாம் கலந்துப்பாங்களா?
நிச்சயமா எனக்கு தெரிஞ்சு வந்து அடிக்கடி வருவாங்க. அவர் இருக்கும்போது சில பேர் வருவாங்க, இல்லாத பட்சத்துலையும் கொஞ்சம் பேர் வந்துட்டு இது பண்ணிடுவாங்க. அவருக்கு வந்து ரொம்ப இஷ்ட தெய்வம் அங்காள பரமேஸ்வரின்னா அவருக்கு அவ்வளோ இஷ்டம். மற்ற சுவாமிகள் எல்லா கடவுளும் இருக்காங்க, இருந்தாலும் நாம இங்கே வளர்ந்து இங்கே வந்து எல்லாமே நமக்கு கிடைச்சதுன்ற ஒரு நம்பிக்கை. அதுக்கப்புறம் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அங்காளம்மன்னா. ஒரு அம்மா மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டார் அவர். பூஜைகள் அலங்காரம் பண்ணும்போதுமே கூட நின்று, அண்ணா இது இப்படி பண்ணுறீங்கண்ணா, இதை இன்னும் கொஞ்சம் அழகாக பண்ணுங்கண்ணா, இது இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு என்கிட்டயுமே சொல்லுவார். சம் டைம்ஸில் நமக்கு என்னடா நம்ம செய்கிற வேலையை இப்படி சொல்கிறாங்களே, ஆனால் அதில் வந்து ஒரு நிறைவாக பார்க்கணும்னு நினச்சி பார்ப்பார் அவர். அவங்க அம்மா வீடு இங்கே தான், பக்கத்தில் தான், அவங்க இங்கேயே தான் இருப்பாங்க. மாதம் மாதம் பௌர்ணமி பூஜை அந்த மாதிரி பண்ணிகிட்டே இருப்பாங்க. எல்லாமே குடும்பமே வந்து என்ன சொல்கிறது, சுவாமி பக்தி அந்த மாதிரி இருப்பாங்க. அவரும் இவர் வந்து எப்படின்னா பூஜைகளை பற்றி பேசிகிட்டே இருப்பார் எப்பயுமே.
இந்த அங்காளம்மன் கிட்ட இந்த வேண்டுதல் வச்சீங்க அப்படின்னா நிச்சயமா நிறைவேறும் அப்படின்னா என்ன மாதிரியான வேண்டுதல்கள் எல்லாம் இந்த அம்மா நிறைவேற்றி தராங்க?
இங்கே வந்து அம்பாள் வந்து சுயம்புவா வந்தாங்க. அதை தான் நான் முதல்ல சொன்னேன் பார்த்தீங்களா. இங்கே சுயம்புவா வந்தாங்க. மக்களுக்கு வந்து என்னென்ன பிரார்த்தனை இருக்கோ அதை அவங்கவுங்க பிரார்த்தனை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணும். எந்த ஒரு நம்பிக்கையோடு நம்ம செயலை செய்கிறோமோ கண்டிப்பாக கிடைக்கும். அம்மா கிட்ட வந்துட்டு எனக்கு திருமணம் ஆகலம்மா, எனக்கு இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லுவாங்க.
அவங்களுக்கு என்னென்ன தேவையோ கண் கூட நான் பார்த்துட்டு இருக்கேன். எல்லா விஷயமும் நடக்கும் அம்பாள் கிட்ட வேணும்னா.
இந்த கோவிலுக்கு வந்து இந்த பரிகாரம் பண்ணுங்க, இது நடக்கும் அப்படின்னா என்ன மாதிரியான பரிகார முறைகள் இங்க இருக்கு?
நம்ம கோவிலில் என்னென்னா பௌர்ணமி தினத்துல வந்து அம்பாள் கிட்ட விளக்கேற்றி இந்த சூலத்துக்கிட்ட நின்று நிலாவை பார்த்து ஒரு பிரார்த்தனை வச்சா எந்த பிரார்த்தனையாக இருந்தாலும் சக்ஸஸ் ஆகுன்றது வந்து ஒரு நம்பிக்கை. நம்ம அம்பாள் கிட்ட அந்த மாதிரி நிறைய பேர் வேண்டியிருக்காங்க. அதில் வேண்டினதில் நிறைய பேருக்கு எனக்கு குழந்தை இல்லைமான்னு வந்தவங்க தான் நிறைய பேர். அதில் அவங்களுக்கு எல்லாமே கிடைச்சிருக்கு. அம்பாளோட பிறந்த நாள் அது அதான் சித்திரை மாசத்துல வர அம்பாள் பிறந்த நாளை வந்து நம்ம ரொம்ப பெருசாக கொண்டாடுறோம். அது இப்போ இந்த வர மே மாதம் 11ஆம் தேதி நம்ம கொண்டாட போகிறோம். அந்த அம்பாள் பிறந்த நாள் ரொம்ப விசேஷமாக நடக்கும். நவராத்திரி பூஜைகள்லாம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். 10 நாளும் காலையில் சாயந்தரம் ஹோமம்லாம் பண்ணி ரொம்ப சிறப்பாக அலங்காரம், ஒவ்வொரு நாளும் ஒரு அலங்காரம் பண்ணி அம்பாள் இது பண்ணுவோம். ஆடி மாசத்துல கூழ் ஊத்துறது, இந்த விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக பண்ணுவோம். எல்லா அம்பாள் மாதிரியும் அம்பாளுக்கு வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷம். அமாவாசை பௌர்ணமி எல்லா கோவிலையும் அங்காளம்மன் கோயிலில் அமாவாசை மட்டும்தான் விசேஷமா இருக்கும். நம்ம கோவிலில் பௌர்ணமியுமே ரொம்ப விசேஷமா பண்ணுவோம். மெயினாக அம்பாள் தான் இங்கே விசேஷம். மற்ற சுவாமிகள்லாம் பரிவார சுவாமிகள்லாம் வேணும் அப்படின்றதுனால பிள்ளையார் இல்லாமல் எந்த பூஜை பண்ணதில்லை. பிள்ளையார், சிவன், பார்வதி, காமாட்சி, பைரவர், நவகிரகம் எல்லா சன்னதிகளுமே வந்து இருக்கு. பெருமாள் சன்னதி உட்பட எல்லா சுவாமியும் இருக்காங்க. சுயம்புவா இருக்கிற அம்பாள் வந்து கீழே தனியா இருப்பாங்க. அவங்க வருஷத்துல ஒரு முறை மட்டும்தான் எல்லா மக்களுக்கும் தரிசனம் கொடுப்பாங்க. மற்ற நாட்கள்ல நாம வச்சு இது பண்ண சுவாமி தான் தரிசனம் கொடுப்பாங்க.
நீங்க இந்த கோவில்ல 5 வருஷமா இருக்கீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு அம்மனால ஏற்பட்ட மிராக்கிள்ஸ் எல்லாம் என்னென்ன? உங்களுடைய கனவுல எல்லாம் சாமி வந்திருக்காங்களா?
எனக்கு ரொம்பவே நிறையவே கிடைச்சிருக்கு. நிறைய விஷயங்கள்ல மன சஞ்சலங்கள்ல நானே இருந்திருக்கேன். என்னடா இது பூஜை பண்றோம், நமக்கே இந்த சஞ்சலங்கள்லாம் இருக்கே அப்படின்னு நம்ம திங்க் பண்ணும்போது நிறைய விஷயங்களை நிவர்த்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. உடல் நலத்திலையா இருக்கட்டும், பணத்துலையா இருக்கட்டும், எல்லா விஷயங்கள்லையுமே எனக்கு ரொம்ப மனநிறைவு கொடுத்துருக்காங்க. அதனால தான் என்னால் இன்னமும் கண்டினியூ பண்ண முடியுது. கனவுல தோன்றும் போது சில விஷயங்கள் வந்து இவங்க இப்படி இருப்பாங்க, நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோங்க அப்படின்றத உணர்த்துவாங்க.
கடைசி அவர் இந்த கோவிலுக்கு எப்போ வந்தாரு? உங்ககிட்ட ஏதாவது பகிர்ந்துக்கிட்டாரா? என்ன விஷயங்கள் அதிகமா பேசுவார் அவரு?
கடைசியாக அவர் வந்த ஃபங்க்ஷன் வந்து பங்குனி உத்திர திருக்கல்யாணம். அந்த திருக்கல்யாணத்தில் எல்லாருக்குமே ஒரு அன்போட ஒரு தன் சொந்த வீட்டு கல்யாணத்தை எப்படி பண்ணுவாங்களோ அந்த மாதிரி எடுத்து எல்லாரையும் உட்கார வச்சு பரிமாறி என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டு அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக பண்ணார். சுவாமியுமே ரொம்ப அலங்காரமாக வெளில எடுத்துகிட்டு போகணும், அவரோட திருப்தியாக என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே பண்ணிட்டாரு. பண்ணி முடிச்சுட்டு திடீர்னு அன்னைக்கு காலையில் அவர் இறக்குற அன்னைக்கு காலையில் கூட பேசுகிறோம், ஈவினிங் 4 மணிக்கு பேசுகிறோம். வரப்போகிற அந்த சித்ரா பௌர்ணமி எப்படி பண்ணலாம், அம்பாளோட பிறந்த நாள் என்ன பண்ணலாம், அதுக்கு 10 நாள் ஹோமங்கள் பண்ணிட்டு என்னென்ன பூஜை பண்ணணும் அப்படின்றத பற்றிலாம் என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணார். முடிச்சுட்டு கடைசியாக சரி நைட்டு கேட்குற இந்த விஷயத்த கேட்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப அப்படி தூக்கி வாரி போட்ட மாதிரி இருந்துச்சு. அவருக்கு எப்பயுமே கோவில், அந்த கோவிலில் என்ன பூஜைகளை சிறப்பாக பண்ணலாம், நடிக்கிறதுன்றது அவரோட ஒரு இதுவாக இருந்தாலும் கோவில்னு வரும்போது அந்த கோவிலை பற்றி தான் நிறைய விஷயங்களை பேசுவார்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.
நான் ஏறக்குறைய 50 வருஷமாக இங்கே இருக்கிறேம்மா. நான் சின்ன குழந்தையிலேருந்து இந்த கோவிலை பார்த்துட்டு இருக்கேம்மா. இன்னைக்கு பிரமிக்கிற அளவு வளர்ந்துருக்குமா இந்த கோவில். சின்னதாக இருந்தது, சின்ன அம்மா மட்டும்தான் இருந்தாங்க. இன்னைக்கு பரிவார தெய்வங்களோட பிரமிப்பாக இந்த கோவில் அமைஞ்சிருக்குமா. daniel பாலாஜி தான், அவர் தான் சனா தான் இந்த கோவிலை கட்டியிருக்காரு. அவர் தான் இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ அழகாக நேர்த்தியாக பண்ணியிருக்காரு. பார்த்து பார்த்து எல்லா சாமியும் கொண்டு வந்திருக்காரு. ஒரே இடத்துல எல்லா சாமியும் இங்கே வந்தால் பார்த்துடலாமா. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப வேதனையாக இருக்குமா. முடியல, சொல்ல முடியலை. வந்து பார்க்கும் போது, அந்த ஃபோட்டோவை பார்க்கும் போது என்ன சொல்கிறதுன்னே தெரியலை. அவரோட இழப்பு பெரிய இழப்பு. அவர் இன்னும் கொஞ்சம் கடவுள் இன்னும் கொஞ்சம் ஆயில கொடுத்துருந்தாருன்னா இந்த கோயிலை இன்னும் அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போயிருப்பார். நிறைய வாட்டி வந்திருக்கேன், பார்த்துருக்கிறேன். எடுத்து செய்வார், எல்லா வேலையும் எடுத்து செய்வார். அவரே முன்ன நின்று எல்லா வேலையும் எடுத்து செய்வார். ஒரு ஆக்டர்ன்றதை தாண்டி சக மனிதனா அம்மாவுக்கு நிறைய செய்கிறார். அவர் செஞ்சிருக்காரு. நம்ம என்ன கேட்டாலும் கிடைக்கும். நம்ம என்ன கேட்டாலும் இங்கே வந்தால் எந்த கஷ்டமாக இருந்தாலும் அம்மா கிட்ட நின்று கும்பிட்டு கேட்டோம்னா கண்டிப்பாக கிடைச்சிரும். நிறைய பண விஷயங்கள், பையன் திருமண விஷயங்கள், பிஸ்னஸ் எல்லாத்துக்குமே நான் வந்து கேட்டிருக்கேம்மா. எல்லா வேலையும் நடத்தி கொடுத்துருக்காங்க அம்மா எனக்கு. அதெல்லாம் இல்லை, சும்மா வேண்டிட்டு தாம்மா போனேன். நான் எதுவும் செஞ்சதே கிடையாது. ஆனால் மக்களுக்கு அனைவருக்கும் தெரியணும், இந்த கோவில் இந்த மாதிரி ஒரு கோவில் இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியணும். நிறைய பேர் இங்கே வரணும். அம்மாவுடைய சக்தியை எல்லாரும் அனுபவிக்கணும்.
நான் அடிக்கடி வருவேம்மா, இந்த கோயில் கட்ட முன்னாடி வந்து அடிக்கடி வருவேன். இப்போ ஏதாவது பிரார்த்தனை பண்ணிட்டு போவேன், அது நான் சக்ஸஸ் ஆகும். அது அன்றைக்கி எதாச்சும் வந்தேன் இந்த கோயில் கட்டி ஒன்று வரும்போது தான் இந்த மாதிரி ஒரு அம்மா கூப்பிட்டாங்க. என்ன கூப்பிட்டு, சாமி இந்த மாதிரி தம்பி ஊருக்கு போயிருக்காரு, கொஞ்சம் நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்கள். சரி பண்ணுறோம்மான்னேன். பண்ணிட்டு வரும்போது அப்படியே என்ன சார் மறுநாள் ஃபோன் பண்ணி நீங்களாம் வாங்க பண்ணுங்கன்னாங்க. அது அப்படியே ஸ்டாண்ட் பண்ணிடலாங்க நம்மளை. இங்கே என்ன வேணும்னா இப்போ நிறைய தொழில் இல்லையே, எந்த தொழிலும் தடங்கலாகுது. ஏன் இந்த நோய் அந்த மாதிரி தடங்கலாமா, ஏன் அதை பண்ணுறேன், என்ன ஏதோ உங்கள்கிட்ட ஏதாவது பண்ணி செய்யுமா, ஏதாவது வேலை கொடுமா. நான் பிரார்த்தனை பண்ணும்போது தான் அந்த பிரார்த்தனை ஒரு ஆள் இந்த இங்கே இருக்க ஒரு அம்மா அப்படியே வந்து கொடுத்துறாங்க. ஏன் நீ ஏன்டா பயப்படுற, நான் இருக்கேன், உங்களுக்கு தாய் இருக்கேன். அந்த தாய் போல எனக்கு சேவை செய்யணும், தாய் சேவை செய்யணுன்றது இது வரைக்கும். அதாவது நடிகர்ன்றதை விட ஒரு சகோதரர் தான் நமக்கு அவர். என்ன பந்தா கிடையாது, எந்த இதுவும் கிடையாது, வேற்றுமெல்லாம் கிடையாது. எல்லாம் சோஷியலாக பேசுவார், எல்லாம் வெளிப்படையாக பேசுகிற மனுஷன்தான். யார் என்ன சொன்னாலும் என்ன உதவி மனப்பான்மை உண்டு, மனிதமைக்கிறவர் என்ன சொன்னால் அதுதான் சொல்ல முடியும். குடும்பம்லாம் இருக்காங்கம்மா, ஃபேமிலியாக இருக்காங்க. இருந்தாலும் நான் சிவன் எந்த இது நம்ம அம்மா சேவை செய்கிறது தான் மெயின். சேவை தான் முக்கியங்க. பணம் காசு அப்புறம். எங்கள் அம்மாவோட சேவை பேர் வேணும், அதுதான், வேறு ஒன்றும் கிடையாதும்மா. பணம் அப்பாற்பட்டது. அம்மாவோட எனக்கு உடல் ஆரோக்கியம் தரணும், நீ நான் ஆயுள் விட அம்மா சேவை செஞ்சு இருக்கணும், அதுதான் வந்து கண்டிருக்கேன்.
பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். காஞ்சிபுரம் பச்சையப்பா சில்க்ஸ்.
அந்த ஆணையை இந்த இடத்துக்கு எப்படி வர வைக்கணும்னு எனக்கு தெரியும்.